பேச்சிப்பாறை உண்டு உறைவிட அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இரண்டு வகுப்பறைகளை கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் திறந்து வைக்கப்பட்ட பேச்சிப்பாறை உண்டு உறைவிட அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிய வகுப்பறைகள் கட்டித்தர வேண்டி கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்திடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து விஜய் வசந்த் எம்பியின் முழுமையான முயற்சியால் இரண்டு புதிய வகுப்பறைகள் கட்டப்பட்டன. வகுப்பறை கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இன்று திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட விஜய் வசந்த் வகுப்பறை கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் விழாவில் துப்பாக்கி சுடும் போட்டியில் வென்ற மாணவர்களுக்கு விஜய் வசந்த் எம்பி தங்கப் பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் ரத்னகுமார், மாவட்ட கல்வி அலுவலர் பால தண்டாயுதபாணி, ரவுண்டு டேபிள் இந்தியா அமைப்பின் தலைவர் நவீன், பேச்சிப்பாறை நகர தலைவர் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஸோ இந்த மாதிரி.
மேலும் மேலும் நீங்கள் நல்லா படித்து உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். அது மட்டுமல்ல, படிப்பு இருக்கிற விதத்துல வந்து நீங்கள் கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸும் ஸ்போர்ட்ஸ்லையும் இன்வால்வ் ஆகணும். இல்லை ஸ்போர்ட்ஸ்ல நல்லா இன்வால்வ் ஆகிருக்கீங்களா? கல்ச்சுரல்ஸு, டான்ஸு, பாட்டு, வெரி குட். எல்லா துறையிலும் வந்து நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக்க வேண்டும். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற வேகமான உலகத்துல வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன்ஸ்லையும் இதுலையும் போய் உங்களுடைய திறமைகளை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் போயிடுறாங்க. சில பேர் வந்து ரொம்ப எக்ஸ்பிரஸ் பண்றாங்க, சில பேர் காட்டாமையே போயிடுறாங்க. அந்த ஒரு ஊடகத்தையும் சரி, இந்த சோஷியல் மீடியாவை வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு எப்படி ஒரு டூலாக யூஸ் பண்ண முடியும், நல்ல ஒரு உங்களுடைய இம்ப்ரூவ் பண்றதுக்கு எப்படி யூஸ் பண்ண முடியும்னு நீங்க பார்க்கணும். உங்களுடைய இந்த இடத்தில் வந்து நீங்கள் இங்கே படிப்பதற்கு துணையாக இருக்க உறுதியாக இருக்கும் ஆசிரியர்களுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் நீங்கள் எப்பவுமே நீங்கள் வந்து நன்றியுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.